ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான நம்பிக்கையாளரான சகோதர சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, இன்றைக்கு இந்த மாலை நேரத்தில் நீங்கள் எல்லாரும் இங்கே கூடி வந்திருக்கிறீர்கள் என்றால் அது எதை வெளிப்படுத்துகிறது என்று நான் உணர்கிறேன். கடவுள் இல்லாமல் எதுவுமே இல்லை, ஒன்றுமே இல்லை என்பதைத்தான். உண்மையான மகிழ்ச்சி, நலம், வலிமை ஆண்டவரிடமிருந்துதான் என்று இந்த திருக்குடும்பத்தின் வழியாக நாம் அறிக்கையிடுகிறோம். இல்லையென்றால் மொபைலில், தொலைக்காட்சியில், நண்பரோடு பொழுதுபோக்குவதில் நேரத்தை தொலைத்துவிட்டு கடவுளை தேடாதிருப்போம். எனவே இந்த மாலை திருப்பலிக்கு வந்துள்ள உங்கள் எல்லாரையும் பார்த்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். எந்த அளவுக்கு எதிர்பார்க்கிறோமோ அந்த அளவுக்கு ஆண்டவரிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்வோம். இன்றைக்கு பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி நம் அன்பு தாய் லூர்து அன்னையை சிறப்பான விதத்தில் நினைவு கூறுகிறோம். வாசகங்கள் வார நாளுக்குரிய வாசகமாகவே இருக்கட்டும் என்று சொன்னேன். ஐந்தாவது வாரம் செவ்வாய்க்கிழமையினுடைய வாசகங்கள். நேற்றிலிருந்து தொடக்க நூலிலிருந்து ஒன்று முதல் பதினொன்று வரை உள்ள அதிகாரங்களை ரெண்டு வாரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சில முக்கியமான பகுதிகளை நாம் வாசிப்போம். நேற்று நான்கு நாட்கள் கடவுள் என்ன படைத்தார்? சூரியனை, சந்திரனை, கோள்களை எல்லாவற்றையும் படைத்தார் என்று வாசிக்க கேட்டோம். இன்றைக்கு ஐந்தாம் நாள், ஆறாம் நாள் ஆண்டவர் என்ன செய்தார் என்று. முதலில் கடலில் உள்ள ஜீவராசிகளை எல்லாம் படைத்தார். மீன்கள், திமிங்கிலங்கள், பல்வேறு வகையான உயிரினங்களை கடவுள் படைப்பதாக நாம் கேள்விப்படுகிறோம். பிறகு நிலத்தில் வாழ்கின்ற உயிரினங்கள், பல்வேறு விலங்குகள், இவற்றை கடவுள் படைப்பதாக நாம் கேள்விப்படுகிறோம். படைத்துவிட்டு ஆண்டவர் ஒவ்வொரு முறையும் நல்லதென்று கண்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. இறுதியாக நமது சாயலாக மனிதரை படைப்போம் என்று மனிதரை படைக்கிறார். ஆணும் பெண்ணுமாக படைக்கிறார்.
மிகவும் நல்லது என்று கண்டாராம். மனிதன் எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ள வேண்டும் என்று பணித்தாராம். இதைத்தான் நாம் இன்றைக்கு கேட்டோம். பிரியமானவர்களே, இந்த நல்ல நாளில் நாம் எல்லாரும் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டியது, படைப்பனைத்தும் நமக்காக, எல்லாம் நல்லவை, மனிதர்கள் நல்லவர்கள், ஆணுக்கு இணையானவர் துணையானவர் பெண், பெண்ணுக்கு இணையானவர் துணையானவர் ஆண். கடவுள் சொல்கிறார், வெரி குட், எல்லாம் மிக நல்லது என்று காண்கின்றார். நாம் யாரையுமே கெட்டவர்களாக பார்க்க கூடாது. பார், we are all made for goodness. எல்லா மனிதரும் நல்லவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களை மதிக்க வேண்டும். கடவுள் நல்லது என்று சொன்னதை நாம் கெட்டது என்று சொல்லக்கூடாது. சில பேர் எப்ப பார்த்தாலும் உலகத்தை திட்டுவார்கள், படைப்புகளை திட்டுவார்கள், சக மனிதர்களை திட்டுவார்கள். அவர்கள் ஆண்டவருக்கு பிரியமானவர்கள் என்று சொல்ல முடியாது. பிரியமானவர்களை பாருங்கள், இந்த படைப்பு எல்லாம் நல்லது. கடவுள் படைத்த மிகப்பெரிய படைப்பு, உன்னதமான படைப்பு நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியா. பெர்னதம்மா அவரை பார்த்து கேட்டார். பங்கு தந்தை அவரிடம் சொல்லி அனுப்பினார், அவருடைய பேர் என்ன என்று கேள். பேர் தெரியாத ஒருவருக்கு நான் எப்படி கோயில் கட்டுவது? உடனே போய் அவர்கள் கேட்கிறார்கள் ஒரு காட்சியின் போது, அம்மா உங்க பேர் என்ன சொல்லுங்க அப்படின்னும் போது அம்மா சொன்னார்கள், நாமே அமல உற்பவம். இன்னைக்கு எத்தனையோ பேர் அமல உற்பவம் என்று பெயர் வைத்திருப்பீர்கள், லூர்து என்று பெயர் வைத்திருப்பீர்கள். எல்லாருக்கும் சிறப்பான விதத்திலே திருவிழா நல்வாழ்த்துக்கள். பாருங்கள், நாமே அமல உற்பவம். நான்கு ஆண்டுகளுக்கு முன்தான் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு இது நடந்தது. ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு திருத்தந்தை பிரகடனப்படுத்தினார். நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியா நம் ஆண்டவர் இயேசுவின் மீட்பை முன்னுணர்ந்து முன் அனுபவித்து கடவுளால் கருவிலேயே பாவம் இல்லாமல் காப்பாற்றப்பட்டாள், உருவாக்கப்பட்டார் என்று. அதையே இந்த தாய் அறிவித்தால் எப்படி இருந்திருக்கும் பாருங்கள். உண்மையாகவே நம்முடைய அன்பு தாய்க்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்?
அவர்கள் கருவிலேயே பாவமின்றி உருவாக்கப்பட்டார்கள். நாம் திருமுழுக்கினால் அந்த பிறப்பு நிலை பாவத்திலிருந்து விடுதலை பெறுகிறோம். அவரும் மனுஷி, நாமும் மனுஷி. அவர் ஆண்டவரோடு முழுமையாக ஒத்துழைத்தார். நாம் பல நேரங்களில் ஒத்துழைக்க மறுக்கிறோம். அவ்வளவுதான் வித்தியாசம். அந்த தாயை போல பாவத்தை விட்டு தூய்மையாக இருந்தால் தான் அழகு. யாருக்கு தான் அழகா இருக்க ஆசை இல்லை இந்த உலகத்துல? அதிகமா விற்பனை ஆகிறது, விளம்பரம் ஆகிறது இந்த பவுட்ரு, மேக்கப்பு, சென்ட்டு, பெர்ஃப்யூமு, இதெல்லாம் பாருங்க. அழகை பற்றிய கவலை கிழவிக்கு கூட இருக்கு, கிழவருக்கு கூட இருக்குது பாருங்க. எல்லாரும் அழகாய் இருக்க விரும்புகிறார்கள். எல்லாரை விட அழகானவர் யார்? நாமே அமல உற்பவம் என்று சொன்னாரே அந்த தாய், அவர்தான் எல்லாரை விட அழகு. யார் அழகாய் இருக்க முடியும்? பாவம் இல்லாமல் இருந்தால் அழகாய் இருக்க முடியும். நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார், பிள்ளைகளுக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறீர்கள்? உண்மையை தேடச் சொல்லுங்கள், நல்லதை தேடச் சொல்லுங்கள், அழகை தேடச் சொல்லுங்கள். அழகு, உண்மை, நல்லது, இதுதான் கல்வி. நாம் எல்லாருமே தேட வேண்டியது இதுதான். உண்மை பேசினால் நீ அழகாயிருப்பாய், நல்லதை செய்தால் நீ அழகாயிருப்பாய். நம்முடைய அன்பு தாய் அன்னை தெரேசாவை பாருங்க. தோலெல்லாம் சுருங்கினாலும் அந்த அம்மா கிட்ட இல்லாத அழகா மற்றவங்க கிட்ட இருக்குது. அந்த அன்னை தெரேசா சகோதரிகள் சில பேர் இப்படி கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்களே, ரெண்டே ரெண்டு புடவை மட்டும் வச்சுக்கிட்டு ஒன்று துவைச்சி காயும் போது இன்னொருத்த கட்டியிருக்கிறாங்களே, எளிமையாக இருக்கிறாங்களே, அவங்கள விட நீங்கள் வந்து அழகாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக கிடையாது தானே. சுயநலம், திருட்டு, மற்றவங்களை பற்றி கெட்டது பேசுறது, நிச்சயமா நீங்க அழகாவே இருக்க முடியாது. நானும் அழகாக இருக்க முடியாது. நல்லது செய்ய வேண்டும், மற்றவர்கள் மீது அக்கறையை கொள்ள வேண்டும். அன்னைக்கு பார்த்தா ஒரு பூசோதய பையன் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறான். ஆயருக்கு என்ன அடுத்தது என்ன செய்யணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கிறான். எனக்கு என்னவோ அவன் ஏஞ்சல் மாதிரி என் கண்ணுக்கு தெரிஞ்சு, திடீர்னு சமணசு குட்டியோ அப்படின்னு சொல்லி. மற்றவர்களுக்கு நல்லது செய்ய ஆன் the look out தயாராக இருக்கும்போது நீ அழகாயிருப்பாய். மற்றவர்களை பற்றி கெட்டது பேசினால் நீ அழகாய் இருக்க மாட்டாய். தீய சொல் எதுவும் உங்கள் வாயினின்று வராதிருக்கட்டும். கேட்போருக்கு அருட்பயன் விளையுமாறு ஞான வளர்ச்சி தரக்கூடிய நல்ல வார்த்தைகளையே பேசுங்கள். பவுலடியார் பாருங்கள்.
எனக்கு எனக்கு என்று சேர்த்து வைத்தால் நீ எவ்வளவுதான் மேக்கப் பண்ணாலும் அழகா இருக்க மாட்ட. இல்லை என்கிட்ட இருந்ததை கொஞ்சம் கொடுத்த அப்படின்னா நீ அழகா இருப்ப. அதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். பாருங்கள், அருமையான பகுதி, மார்க் நற்செய்தி ஏழாம் அதிகாரம், இன்றைய வார நாளுக்கென நமக்கு கொடுக்கப்பட்ட பகுதி. பாருங்கள், பரிசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள் இயேசுவின் சீடர்களை குற்றம் சாட்டுகிறார். என்னவா, கை கழுவாம சாப்பிட்டாங்களாம். பெருசா போச்சு அவங்களுக்கு, கை கழுவாம சாப்பிட்டாங்க. கை அழுக்கா இருந்ததுன்னு இல்லை, சடங்குக்காக சம்பிரதாயத்துக்காக கை கழுவணும். கை சுத்தமாக இருந்தால் கூட கை கழுவணும். நான் சில சமயத்தில் பூசை வச்சுட்டு போகும்போது ஆசீர்வாதம் போட்டால் எல்லாரையும் தொடணும், அது வேற விஷயம். பூசை வச்சுட்டு நேராக ஃபாதர் ரூம் போனால் போய் கை கழுவுங்கன்னா, பூசை தான் வச்சுட்டு வரேன், நன்மை கொடுத்துட்டு வர்றேன், எந்த தப்பும் செய்யலை, உடனே சாப்பிட்றேன்னு நான் சொல்லுவேன். சம்பிரதாயத்துக்காக கழுவ வேண்டும். கழுவவில்லை அவர்கள். உடனே உன் கூட வரவங்களை பாரு, உன்னுடைய சீடர்களை பார்த்து பாரு, உன் நிலைமை எனக்கு தெரியாதா, ஏதான் நீ பெரிய போதகரா, ஆண்டவரை குற்றம் சொல்லணும். அதுக்கு பாரு, சில சமயத்தில் பிள்ளைங்க தப்பு செஞ்சா நீ பெத்ததை பாரு, நீலாம் ஒரு மனுஷியா அப்படின்னு கேட்குற மாதிரி உன்னுடைய சீடரை பாரு, நீலாம் ஒரு போதகரா, கை கழுவுறதே இல்லை, சடங்குக்காக கை கழுவலையா, அது பெரிய தப்பா. பாருங்க, சுத்தமா இருந்தாலும் மழை பெஞ்சாலும் சில பேர் கொடை பிடிச்சிக்கிட்டு தண்ணி ஊற்றுவாங்களாம் செடிக்கு, அந்த கதை போல இருக்கு. குற்றம் சொல்லுகிறார்கள். ஆண்டவர் சொன்னார், நீங்கள் ரொம்ப தூய்மையானவர்கள் என்று நினைத்துக் கொள்கிறீர்கள், உங்கள் உதடுதான் கடவுளை போற்றுகின்றது, உங்கள் இதயம் கடவுளிடமிருந்து வெகு தொலைவில் இருக்கிறது. சில சமயங்களில் பிரியமானவர்களே, சம்பிரதாயம், சடங்கு, எங்க ஊர்ல செய்யறது இப்படிதான், இதை ஓரளவு மாற்றக்கூடாது என்றெல்லாம் சில பேர் சண்டை போட்டுக்குவாங்க. ஏன்பா தேர் திருவிழா, கோயில் திருவிழா, ஜூபிலி, சண்டை போட்டுக்கிறதா பெருசு, நல்லா ஒற்றுமையா இருக்கிறதானே பெருசு, இதை விட நீ கொண்டாடாமே இருக்கலாமே. ஆண்டவர் சொல்லுகிறார், சடங்கு முக்கியம் அல்ல, சம்பிரதாயம் முக்கியம் அல்ல, ஆண்டவரோடு உள்ள நெருக்கமான உறவு, ஒருவர் ஒருவரை மதிப்பது, அக்கறை கொள்வது, அதுதானே முக்கியம். ஆண்டவர் சொல்லுகிறாரே பாரு. ஆண்டவர் அதான் சொல்றார். எசாயா உங்களை பத்தி நல்லா சொல்லிட்டு போகிறார். நீங்கள் என்னை உதட்டினால் புகழ்வது வீண், உங்கள் இதயமோ என்னை விட்டு அப்பால் இருக்கிறது என்று சொல்லுகிறார்.
பிறகு சொன்னார், நீங்களாம் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? கடவுளுடைய கட்டளை நான்காம் கற்பனை, தாய் தந்தையரை போற்ற வேண்டும். போற்ற வேண்டும்னா என்ன? அப்பா நல்லாரு, அப்பா வணக்கம், அப்பா உங்களை மதிக்கிறேன், அது மட்டும் இல்லை, போற்றுறதுன்னா அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அவங்கள நோயான ஆஸ்பத்திரி கூட்டு போகணும், அவங்கள குளிப்பாட்டி விடணும். இதெல்லாம் உன்னுடைய கடமை. உன்னுடைய பணத்தை வயதான பெற்றோருக்காக நீ செலவழிக்க வேண்டாம். அது கடவுளுடைய கட்டளை, வாக்குறுதியோடு கூடிய கட்டளை. இல்லைன்னா உன் பிள்ளை உன்னை நல்லா பார்த்துக்காது, நீ நல்லா இருக்க மாட்ட, உன் ஜெபம் கேட்கப்படாது, உன் பாவம் மன்னிக்கப்படாது. சீராக்காகமம் மூன்றாம் அதிகாரத்தை எடுத்து வாசியுங்கள். பெற்றோரை ஒழுங்காக மதிக்காதவர்கள், அவர்களுக்கு நல்லது செய்யாதவர்களுக்கு என்னவெல்லாம் நேரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவங்க என்ன தெரியுமா செஞ்சாங்க? கோர்பான் அப்படின்னு சொல்லிட்டு, இது சொத்துல ஒரு பகுதி, ஒரு ஐம்பது லட்சம் வச்சிருக்கான்னு வச்சுங்க, ரெண்டு லட்சம் காசு பணம், இதை வந்து நான் கோயிலுக்கு கொடுக்குறேன், காணிக்கையா கொடுக்குறேன். இப்படி கோர்பான் கடவுளுக்கு நேர்ந்துட்டேன் அப்படின்னா நீ அப்பா அம்மாவை பார்த்துக்கிற கடமையிலிருந்து உனக்கு விடுதலை. அடி முட்டாள்களா, இப்படியா செய்வது? வாழும் கடவுள் உன்னுடைய பெற்றோர் தானே, அவர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யாமல் கடவுளுக்கு செய்கிறேன் என்று சொல்லுகின்றாய். இப்படிதான் உங்களுடைய வெளிவேடாம் வெத்து வேட்டு. உங்களை பத்தி எனக்கு தெரியும். உள்ளம் தூய்மையாயிருக்கட்டா, மற்றவர்கள் மீது அக்கறை கொள்ளுங்கள், உண்மை பேசுங்கள், கடவுளுடைய கட்டளைகளை மதியுங்கள். ஆண்டவர் அன்றைக்கு பாடம் புகட்டுகிறார். பிரியமானவர்களே, நம் அன்பு தாய் அக்கறை நிறைந்த ஒரு பெண்மணி, ஆகையினால் தான் அழகாக இருந்தார். இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்காகட்டும் என்று சொன்னதால் மட்டுமல்ல, பாருங்கள், நானும் நானும் கூட முதலில் இல்லை, உன் தந்தையும் நானும் உன்னை அக்கறையோடு தேடினோமே. அதுதான் அழகை கொடுப்பது. பெற்றோரை தேடுகிறீர்களா? பிள்ளைகளை தேடுகிறீர்களா? உறவுகளை தேடுகிறீர்களா? அப்போதுதான் அழகாயிருப்பீர்கள். யாருக்கு என்ன வேணும்? எதுவும் கிடைக்கல. கானாவூர் திருமணத்துல பாருங்க, போய் மகன்கிட்ட அவங்கெல்லாம் பேசிக்கிறத பார்த்துட்டு, மகனே ரசம் தீர்ந்து போச்சு, வெக்கமான சூடு சொரணம் இருக்கா, நீ எல்லாம் ஒரு கல்யாணம் பண்ண அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாவை திட்டி இருப்பாங்க. அந்த பொண்ணு மாப்பிள்ளையை திட்டி இருப்பாங்க.
இவ்வளோ ஆடம்பரம், இவ்வளோ அழகான ட்ரெஸ்ஸு, சாப்பாடு போட வைக்கல. அம்மா பார்க்குறாங்க, இதெல்லாம் ஏதோ நடந்துடக்கூடாது. அக்கறையோடு பார்ப்பது. உன் பிளேட்டை மட்டும் பார்க்கறது இல்லை, தம்பி, தங்கச்சி, அக்கா, அண்ணன், அவங்க பிளேட்டு எம்டியா இருக்கு, காலியா இருக்கு, பாரு, ஏதாவது செய், நீ அழகாயிருப்பாய். பார், அமல உற்பவி அழகாயிருக்கிறார்கள், அக்கறை கொண்ட அமல உற்பவி. பாருங்கள், மகனை பற்றி சாப்பிடல கேள்விப்படுறாங்க, பெத்த மனம் தவிக்குது, ஓடி போறாங்க தேடி. சீடர்கள் வந்து சொல்லி இருக்கணும், அம்மா நாங்களாம் விட்டுட்டு ஓடியாந்துட்டுமா, உன் மகன் பிலாத்து அரண்மனையில் இருக்கிறாருமா, அடிக்கிறாங்கம்மா, உதைக்கிறாங்கம்மா. தாய் ஓடுகிறார்கள் துணிச்சலோடு, சிலுவை அடியிலே நிற்கிறார்கள், சீடர்களோடு சேர்ந்து ஜெபிக்கிறார்கள். துன்புறுவோடு துன்புறுபவரோடு இருப்பதால் அழகு, ஜெபிப்பதால் அழகு. இதுதான் உண்மையான அழகு, தூய்மை. உள்ள போறதுனால அழகு கெட்டுடாது, வெளியே உன் வாயிலிருந்து வருதே, உன்னுடைய எண்ணங்கள் வெளிப்படுகிறதே, அது அழகாய் இருக்க வேண்டும், அசிங்கமாகாதே. இந்த லூர்து அன்னையின் பெருவிழாவில் பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் நினைத்து பார்க்க வேண்டும். அழகாய் படைத்தார் கடவுள், பாவத்தினால் அழகை இழந்து விட்டான், மிகவும் நல்லது என்று கண்டார். பாவம்தான் அழகை கெடுக்கிறது. நீ எவ்வளவுதான் டைம் எடுத்தால், ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் சில பேர் கிளம்புறதுக்கு, எவ்வளவுதான் கிளம்புனாலும் அழகு எல்லாம் வந்து அழுக்காதான் போகும். ஆனால் பாருங்கள், தூய்மையை நாம் தேடினால், ஒப்புரவு அருளடையாளத்தை நாம் தேடி பாவத்திலிருந்து மன்னிப்பு பெற்றால், அந்த தெய்வீக கலை இருக்கிறதே, அதை யாருமே அழிக்க முடியாது. அழகான எங்கள் லூர்து தாயே, அழகான அந்தோணியாரே, உங்களைப் போல நாங்களும் இறைவனை தேடி அழகாயிருப்போம். நல்லது நினைத்து அழகாயிருப்போம், நல்லது பேசி அழகாயிருப்போம், நல்லது ஒவ்வொரு நாளும் செய்து அழகாயிருப்போம் என்று உறுதி கொள்வோம். நம் அன்பு தாய் லூர்து அன்னை, அன்னை கன்னிமரியா, நம்முடைய பாதுகாவலர் புனித அந்தோணியார் நமக்காக பரிந்து பேசுவார்களாக. ஆமென்.